திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலேயே திருமணங்கள் எல்லாமே சொர்க்கத்தில் தான் நிச்சயிக்கப்படுதான். ஒருவேளை சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுற திருமணங்கள் அப்படின்னா ரிதன்யாவோட திருமணத்தை யார் நிச்சயித்தா? வாங்க பார்ப்போம். இது Needhi Sei, justice for all. National Crime Records Bureau ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட வரதட்சணை கொடுமைகள் வழக்கோட எண்ணிக்கையை ரிப்போர்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு வரதட்சணை கொடுமை வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இந்த வரதட்சணை கொடுமையினால சுமார் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது பெண்கள் பலியாயிருக்காங்க. இந்த வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறது சதி போன்ற பெண்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய வன்கொடுமையாகவே பார்க்கப்படுது. இது ஆண்டாண்டு காலமாக இந்தியாவில் நடைமுறை இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு பல மொழிகளில் பல பேர் வச்சு கொண்டாடிட்டே வந்திருக்காங்க. குறிப்பாக சமஸ்கிருதத்தில் இதோட பேர் தாஹேஜ், அதே மாதிரி உருதுல இதோட பேர் ஜாஹஸ், அதே மாதிரி கன்னடத்தில் இது பேர் தக்ஷிணா, அதே மாதிரி தமிழில் இதோட பேர் முன் நாட்களில் சீதனம் அப்படிங்கிற பேரில் இந்த வரதட்சணை அப்படிங்கிறது காலங்காலமாக பெண் வீட்டார்கிட்ட மணமகன் வீட்டார் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியும். இந்த வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலையும் எந்தவித மத வேறுபாடும் ஜாதி வேறுபாடும் இல்லாமல் எல்லா தரப்பு மக்களாலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த வரதட்சணை கொடுமையால் இந்தியா முழுக்க சுமார் நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் பெண்கள் வருடாந்தோறும் பாதிப்புக்குள்ளாகிட்டு தான் இருக்காங்க. இதற்கான தனி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராவது வருஷம், அதாவது டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் அப்படிங்கிறத இந்திய அரசு கொண்டு வந்திருந்தாலும் இந்த வரதட்சணை கொடுமைகள் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க நடந்துகிட்டே தான் இருக்குது. அதில் பாதிக்கப்படுற பெண்கள் இறக்கிறது அப்படிங்கிறது தொடர்கதையாகவே தான் இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இதே போன்ற ஒரு வரதட்சணை கொடுமையால் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சோகத்தையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருக்கு. தமிழ்நாட்டுடைய டெக்ஸ்டைல் நகரம் அப்படின்னு வர்ணிக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டம் அவினாசி கைகாட்டிபுரத்தை சேர்ந்த தொழிலதிபரான அண்ணாதுரை அவர்களுடைய மகள் தான் இருபத்தி ஏழு வயதான ரிதன்யா. ரிதன்யா அவர்களுக்கும் அதே மாவட்டத்தை சேர்ந்த கவின்குமார் அப்படிங்கிறவங்களுக்கும் பதினொன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி திருப்பூரில் மிக கோலாகலமாக அவங்களுடைய திருமணம் அப்படிங்கிறது நடந்துச்சு. இவங்களோட திருமண செலவுகளை பார்த்து திருப்பூர் மாவட்டமே திகைச்சு போச்சு. இவங்களுடைய திருமணத்துக்கு நிறைய தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள்னு ஏகப்பட்ட பேர் கலந்துகிட்டு இருக்காங்க. ரிதன்யாவோட கணவர் திரு கவின்குமாருடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய தாத்தா கிருஷ்ணன் அவர்கள் திருப்பூர் மாவட்டத்தோட காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்திருக்கார். அவருடைய மகனான ஈஸ்வரமூர்த்தியுடைய மகன் தான் இந்த கவின்குமார். அதனாலேயே இந்த கல்யாணம் அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய பேசும் பொருளாகவே இருந்திருக்கு. இந்த திருமணத்துக்கு முன்னாடி மணமகள் வீட்டார் மணமகன் வீட்டாருக்கு வரதட்சணையாக சுமார் ஒரு ஐநூறு சவரன் நகை கொடுக்கறதாகவும், அதே மாதிரி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே உள்ள ஒரு சொகுசு காரை கொடுக்கறதாகவும் ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கல்யாணம் முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பேசினது போலவே கல்யாணத்தின் போது மணமகள் வீட்டார் மணமகன் வீட்டார் கவின்குமாருக்கு சுமார் முந்நூறு சவரன் நகையையும் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே உள்ள ஒரு சொகுசு வால்வோ காரையும் வரதட்சணையாக கொடுக்குறாங்க. இந்த வரதட்சணையாக கொடுத்ததுக்கப்புறம் இவங்களுடைய இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது திருப்பூரில் தொடங்க ஆரம்பிக்குது. திருமணமான ஒரு மாதத்துக்கு அப்புறம் ரிதன்யா கிட்ட மணமகன் வீட்டார் நிலுவையில் இருக்கிற இரநூறு சவரன் பாக்கியை எப்போ வந்து திருப்பி தர போறீங்க அப்படிங்கிற விஷயங்களை சூதனமாக கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ரிதன்யா கிட்ட உங்கள் அப்பா கிட்ட போயிட்டு அந்த இரநூறு சவரன் பற்றி கேளுங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்டைரக்டாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதை அழகாக புரிஞ்சுக்கிட்ட ரிதன்யா ஒரு சில நேரங்களில் அவங்க அப்பா கிட்ட இதை சாதாரணமாக பேசியிருக்காங்க. மீதி உள்ள இருபது இரநூறு சவரனை எப்போ கொடுக்க போறீங்க அப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் கிண்டலாக பேசும்போது இதை வந்து ஒரு ஃபன்னாகவே எடுத்துக்கிட்டு அண்ணாதுரை அவர்களும் எப்போ எப்படியும் நம்ம கொடுக்க தானே போகிறோம் அப்படிங்கிற காரணத்துக்காக ரிதன்யா கிட்ட அடிக்கடி தொலைபேசியில் இதை பற்றி பேசியிருக்கார். திருமணமான எழுபத்தெட்டு நாள்லேயே ரிதன்யா ரொம்பவே மனம் உடைஞ்சு போய் தன்னோட மாமியார்கிட்ட பக்கத்தில் உள்ள மொண்டிப்பாளையம் கோயிலுக்கு போயிட்டு வரதா சொல்லிட்டு காரில் கிளம்பி போயிருக்காங்க. இவங்க கார் மொண்டிப்பாளையம் கோயிலுக்கு அருகில் கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக சும்மாவே நிறுத்தப்பட்டிருப்பதை காவல்துறையினர் கண்டுக்கிறாங்க. அங்கே ரிதன்யா வாயில நுரையெல்லாம் வெளி வந்த நிலையில சடலமாக கிடந்திருக்காங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் ரிதன்யா அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரைகள் சாப்பிட்டு இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் போலீஸாருக்கு தெரிய வருது. இதுக்கப்புறமா போலீஸார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்களோட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ரிதன்யாவுக்கு என்ன ஆயிடுச்சு, கடைசியாக ரிதன்யா யார்கிட்ட பேசுனாங்க, அவங்க யார் யாருக்கெல்லாம் டெக்ஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வருது. ரிதன்யா கடந்த எழுபத்தெட்டு நாளாக தன்னுடைய கணவரான கவின்குமாருடைய வீட்டில் வரதட்சணை கொடுமையால் ரொம்பவே சித்திரவதைப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். குறிப்பாக அந்த ஐநூறு சவரனில் தர வேண்டிய இரநூறு சவரனை கேட்டு மணமகன் வீட்டார் அவங்கள ரொம்பவே கொடுமைப்படுத்தினதாகவும், குறிப்பாக அவங்களுடைய மாமியார் சித்ராதேவி அவர்கள் இவங்களுக்கு உணவு கூட கொடுக்காம ஒரு தனி அறையில் பூட்டி இவங்களை ரொம்பவே கொடுமைப்படுத்தினதாகவும் தன்னோட அப்பாவுக்கு அனுப்பின வாட்ஸ்அப் மெசேஜ்களில் ரிதன்யா தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக ஏழுக்கும் மேற்பட்ட வாட்ஸ்அப் உரையாடல்களை அவங்க அப்பாவுக்கு கடைசியாக அவங்க அனுப்பியிருக்காங்க. அவங்க அனுப்பின விஷயங்களில் குறிப்பாக கடைசியாக அனுப்புகிற வாட்ஸ்அப் மெசேஜ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலே நிம்மதியாக இருக்க முடியாமல் ஊருக்காக என்னால் வந்து ஒரு ஒரு ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியாதுப்பா. ஐம் சாரிப்பா. எனக்கு உண்மையாலுமே வாழ பிடிக்கல. எனக்கு எந்த வித ஹோப்புமே இல்லை. நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமாக நினச்சதே இல்லை. ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல. நான் போகிறேன்ப்பா, இதுக்கு மேலேயும் இருந்து இருந்து.
ரிதன்யாவோட அப்பா அண்ணாதுரை கிட்ட தீவிர விசாரணை பண்ணதுக்கப்புறம் காவல்துறையினர் கவின்குமாரையும் கவின்குமாரோடைய அப்பாவான ஈஸ்வரமூர்த்தியும் ரெண்டு பேரையும் கைது செஞ்சு இவங்க ரெண்டு பேர் மேலேயும் வரதட்சணை கொடுமை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் கீழையும் அதே போல் பிஎன்எஸ் பாரதிய நியாய சங்கீதா சட்டப்பிரிவு எண்பதின் கீழையும் வழக்கு பதிவு செய்து ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. இது ஒரு புறமாக இருக்கிற அதே வேளையில் ரிதன்யாவோட தந்தை அண்ணாதுரை அவர்கள் தன்னுடைய மகள் சாவுக்கு கவின்குமாரும் அவருடைய குடும்பமும் தான் காரணம் அப்படின்னு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறார். குறிப்பாக இந்த கல்யாணம் ஆன புதுசுலேயே தன்னுடைய மகள் அங்கே வாழ விருப்பம் இல்லை, குறிப்பாக இவங்க வந்து துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிறத தன்னுடைய தந்தைக்கு அடிக்கடி பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் அவருடைய தந்தை, இல்லைம்மா நீ அங்கே தான் இருக்கணும், நான் கட்டாயம் நிலுவையில் உள்ள அந்த இரநூறு சவரனை திருப்பி கொடுத்துருவேன், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அடிக்கடி தன்னுடைய மகளுக்கு அறிவுறுத்தல் சொல்லி வந்ததாகவும் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கிறார். திரு அண்ணாதுரை அவர்கள் ஊடகங்களுக்கெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிற அதே நேரத்தில் இந்த வழக்கு விசாரணையானது சீக்கிரமாகவே துரிதமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரிலேயே போய் சந்திக்கிறார். இந்த சந்திப்புக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கவின்குமாருடைய அம்மாவான சித்ரா தேவி அவர்களும் போலீசாரால் கைது செய்யப்படுறாங்க. இவங்க மூணு பேருமே இப்போ சிறையில் இருக்காங்க. இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எல்லா ஆதாரங்களையும் போலீஸ் திரட்டிட்டு வராங்க. இவங்களுடைய நீதிமன்ற விசாரணை அப்படிங்கிறது கூடிய விரைவிலேயே நடக்க போகுது. ரிதன்யாவோட இந்த வரதட்சணை கொடுமை வழக்கில் சம்பந்தப்பட்ட மூணு பேரும் காவல்துறையினரால் உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரணையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா இதுக்கு முக்கிய காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் பிரிட்டிஷ் பீரியட்ல நடந்த ஒரு வரதட்சணை கொடுமை வழக்கு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி ஸ்னேகலதா முகோபாத்யா அப்படிங்கிற ஒரு பதினஞ்சே வயசு நிரம்பிய ஒரு இளம் பெண் கல்யாணம் ஆன புதுசுலேயே தான் மேலே கெரோசின் ஊற்றிக்கிட்டு தீக்குளிச்சு வரதட்சணை கொடுமையால் இறந்து போகிறாங்க. இது மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் நடந்த ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு தான் பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் முதல் பதியப்பட்ட ஒரு வரதட்சணை கொடுமை கேஸாக பார்க்கப்படுது. இந்த கேஸுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்க மாநிலத்தில் கொல்கத்தாவில் பிப்ரவரி பதினோராம் தேதி ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் நடக்குது. வரதட்சணை கொடுமைக்கு எதிராக மக்கள்கிட்ட விழிப்புணர்வு அப்படிங்கிறது நடத்தப்படுது. திரு ராய் பகதூர் சன்னிலால் போஸ் அப்படிங்கிற ஒரு சோசியல் ரிஃபார்மர் இதுக்கு ரொம்பவே பக்கபலமாக இருக்கிறார்.
அவருடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய சமூக போராளிகள் எல்லாரும் சேர்ந்து வரதட்சணை கொடுமைக்கு எதிராக கொல்கத்தாவில் போர்க்கொடி தூக்குறாங்க. குறிப்பாக marriage dowry in modern review அப்படிங்கிற தலைப்பில் நிறைய விழிப்புணர்வு பிரசாரங்களை கொல்கத்தா முழுக்க தொடங்குறாங்க. இதன் தொடர்ச்சியாக தான் மேரேஜ் ரிஃபார்ம் லீக் அப்படிங்கிற ஒரு இயக்கம் கொல்கத்தாவில் ஆரம்பிக்கப்படுது. கொல்கத்தாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மேரேஜ் ரிஃபார்ம் லீக் அப்படிங்கிற ஒரு இயக்கம் தான் நாளடைவில் மிகப்பெரிய இயக்கமாக வளர்ந்து இந்த இயக்கமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராவது வருஷம் டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இந்திய அரசாங்கம் கொண்டு வந்தபோது இந்த மேரேஜ் ரிஃபார்ம் லீக் தான் நிறைய பரிந்துரைகளை இந்திய அரசுக்கு கொடுத்தது. ஸ்னேகலதா முகோபாத்யாய் இறந்து கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேலே உருண்டோடி போச்சு. இந்தியாவில் பிரிட்டிஷ்காரங்களோட ஆட்சியும் முடிஞ்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருஷம் இந்திய அரசு டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிறத ஒரு சட்டமாகவே கொண்டு வந்துட்டாங்க. அந்த சட்டத்தின் மூலயமா வரதட்சணை வாங்குறதும் குற்றம், வரதட்சணை கொடுக்கறதும் குற்றம் அப்படிங்கிறது அமல்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் இந்தியாவில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இந்த வரதட்சணை கொடுமை வழக்குகளும் வரதட்சணை கொடுமையால் பெண்கள் இறக்கிறதும் வாடிக்கையாகவே இருந்துட்டு இருக்கு. வரதட்சணை அப்படிங்கிறது இந்திய தேசத்தில் எப்படி கால் ஊன்றுச்சு அப்படிங்கிற விஷயங்கள் இன்னி வரைக்கும் யாருக்குமே தெரியல. The great Alexander அப்படிங்கிற ஒரு மாபெரும் அரசன் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு படையெடுத்து வரும்போதும் சரி, மெகஸ்தனிஸ் போன்ற டிராவலர்கள் இந்தியாவுக்கு வந்த போதும் சரி, இந்தியாவில் வரதட்சணை அப்படிங்கிற ஒரு நடைமுறை இல்லவே இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய கூற்று. அவங்களும் அவங்களுடைய குறிப்புகளில் இந்தியாவில் வரதட்சணை இருந்தது அப்படிங்கிற எந்த ஒரு குறிப்புகளும் இல்லை. ஆனால் இவங்களுடைய வருகைக்கு அப்புறம் தான் இந்தியாவில் வரதட்சணை அப்படிங்கிற ஒரு நடைமுறை புகுத்தப்பட்டிருக்கு. இது யாரால புகுத்தப்பட்டது, யார் வாங்கினது, யார் கேட்டது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எதுவுமே தெரில. அதே போல் நம்ம இதிகாசங்களும் புராணங்களும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் பெண்களுக்கு வந்து வரதட்சணை கொடுத்து அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டதா நிறைய கதைகள் இருக்கும். குறிப்பாக நம்மளுடைய உலகத்திலே இரண்டாவது மிகப்பெரிய கடவுளான திருப்பதி ஏழுமலையான் கூட தன்னுடைய கல்யாணத்துக்காக பெருமளவில் குபேரன் கிட்ட கடன் வாங்கி லக்ஷ்மி தேவியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற இதிகாச குறிப்புகள்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் கிமு மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்தியாவில் பெண்கள் கிட்ட வரதட்சணை வாங்கி தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இந்தியாவில் சுத்தமாகவே இல்லாமல் தான் இருந்திருக்கு. ரிதன்யாவோட இந்த வரதட்சணை கொடுமை மரணத்துக்கு யார் காரணம், யார் பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் இதில் நேரடியாக சம்பந்தப்பட்ட ரிதன்யாவோட கணவரும் அவருடைய பெற்றோர்களும் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் ஊடகங்கள் எல்லாமே இன்னைக்கு இந்த இவங்களுடைய மரணத்துக்கு யார் காரணம் அப்படிங்கிறத விவாத பொருளாக எடுத்துக்கிட்டு பேசிட்டு வராங்க. உண்மையிலேயே இந்த வரதட்சணை கொடுமைகள் போன்ற கொடுமைகள் இன்னும் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய சமூகமும் அதோடைய கட்டமைப்பும் தான். ஒரு காலத்தில் திருமணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாகவே நடத்தப்பட்டது.
ஆனால் இப்போ வளர்ந்து வர இந்த மாடர்ன் டெக்னாலஜி சயின்டிஃபிக் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயம் இந்த திருமணங்களை மிகப்பெரிய ஆடம்பரமாகவும் வியாபாரமாகவும் பார்க்க தொடங்கியிருக்கு. ஊருக்கு ஒரு மேட்ரிமோனி, ஜாதிக்கு ஒரு மேட்ரிமோனின்னு இந்த மேட்ரிமோனியல்ஸ் எல்லாமே சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு இந்த திருமணங்களை வியாபாரமயமாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலை மாறணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் ரிதன்யா போன்று இன்னொரு பெண் வரதட்சணை கொடுமையால் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு நியூஸ் பேப்பர்லையும் வெளிவரக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்புமாகவே இருக்குது. அதே போல் இந்த வரதட்சணை கொடுமை சம்பந்தப்பட்ட வழக்குகளை உடனடியாக தீர விசாரிக்கக்கூடிய ஒரு தனி குழுவையும் இதற்கான சட்டத்திட்டங்களை இன்னும் தீவிரப்படுத்தினா இந்த மாதிரியான வரதட்சணை கொடுமைகளை தமிழ்நாட்டில் அறவே நீக்க முடியும் அப்படிங்கிறது தான் சமூக ஆர்வலர்களோட கருத்தாக இருந்துகிட்ருக்கு. இது Needhi Sei, justice for all.